தேசிய அம்பேத்கர் கட்சியினுடைய அமரர் அண்ணன் சாத்தல் பால்கராஜ் அவருடைய நினைவேந்தல் வருகிலிருந்து இளைஞர் முறையாக இருக்கிற ஆன்போ சான்றோர்கள் மக்களே இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற பல்வேறு தலித் இயக்கங்களுடைய தலைவர் பெருமக்களே இளைஞர்களை உங்கள் அனைவருக்கும் என்னுடைய ஜெயிலின் கலந்த வணக்கத்தை முடித்தாக்கிக் கொண்டு அருமையண்ணன் மறைந்த நீலப்புலி சாத்தி பாக்கராஜ் அவர்களுக்கு இந்திய குடியரசு கட்சியினுடைய தலைவர் தலித் தலைவர்களின் மூத்த தலைவரான முன்னாள் சபாநாயகர் டாக்டர் சேது தமிழரசன் அவர்களும் சார்பில் அவருக்கு நீல வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இங்கே மணிக்கு துவங்கப்பட்ட இந்த நினைவேந்தல் கூட்டம் ஒன்பதரை மணியை நெருங்கிக் கொண்டிருக்கிறது பல்வேறு தலைவர் பெருமக்கள் அண்ணன் சாப்பை வாக்கராஜனுடைய சமுதாய பணியினையும் அவருடைய வீரத்தையும் இங்கே எடுத்து சிறப்பாக இன்றைக்கு இந்த நிலநடு பற்றியில கூறியிருக்கிறீர்கள் எத்தனையோ தலைவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் போராடி இருக்கிறார்கள் நம்முடைய தலைவர்களை சமுதாயம் தெரிந்து கொள்ளாமலே இருந்து இந்த மக்களுக்காக போராடிய தலைவர்களுடைய வரலாற்றை தெரிந்து கொள்ளாமல் இன்றைக்கு யாரார் பின்னாலோ சென்று கொண்டிருக்கிற ஒரு அவல நிலை இளைஞர்கள் மத்தியிலே இருந்து கொண்டிருக்கிறது நம்முடைய மறைந்த சாப்பை பாய்க்கராஜ் அண்ணன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது முதல் தென் மாவட்டங்களிலும் சரி சரி பகுதிகளிலும் அவருடைய பட்டியலின மக்களுக்கு ஏற்பட்டிருக்கிற அடக்குமுறைகளுக்கு எதிராக தன்னை தகவல் அடித்தால் அடி வெட்டினால் திருப்பி வெட்டு நீங்கள் வெட்டுகிற ஆயுதத்தோடு அவன் மீது துப்பாக்கி சூடு பாம்போடுகிற வேலைகளை நாம் செய்ய வேண்டும் என்று இந்த எதிரி மக்களுக்கு ஆதிக்க சாதிகளுக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்திய ஒரு தலைவர் ஆனால் அவரால் சட்டமன்றத்திலோ நாடாளுமன்றத்திலோ இன்றைக்கு பதவிகளிலே சுகம் தருகிற பதவிகளிலே அனுபவிக்க முடியாமல் மக்களுக்காக மட்டுமே தன் வாழ்வை அவர் இருந்தாலும் கூட இனிதான் அவருடைய செயல்பாடுகள் செயலாக்கத்திற்கு வருகிற காலம் நம்மை வரையிலே ஒடுக்கப்பட்ட மக்களுடைய தலைவர்கள் யார் இந்த மக்களுக்காக உடைத்தார்களோ அவர்களை எங்கே பேரும் பள்ளி கொண்டாமலை பிறந்த கிருஷ்ணசாமி அவர்களுக்கு மதுரையில் இருக்கிற தமிழக

ராஜாவுக்காக இரங்க கூட்டம் நடத்துவோமா அவர் வேணா அங்க மத்திய அமைச்சரா இருக்கலாம் திமுக காரன் கூட கண்டுக்க மாட்டான் போயிட்டான் அங்கேயும் கண்டுக்க மாட்டான் இவன் துரோகம் செய்த இந்த சமுதாயம் இவனை ஏற்றுக்கொள்ளாது நமக்கு பதவியே கிடைக்கவில்லை என்றாலும் நான் கவுன்சிலராகவில்லை என்று சொன்னாலும் சட்டமன்ற உறுப்பினராக உறுப்பினராகவில்லை என்றாலும் எப்படி அமராகவில்லை என்றாலும் மக்கள் மனிதல இடம் பிடிக்கிற தலைவர்களாக நமக்காக உழைத்த தலைவர்கள் இருந்து கொண்டு ஆக இவருடைய வல்லர் இவர் இவருடைய தகப்பனா தாராவி பகுதியிலே அம்பேத்காரோடு இணைந்து இந்திய குடியரசு கட்சியிலேயே போராடிய தலைவர் ஏதோ வரலாற்றுக்கு சொந்த பேரம் இல்லாதவர் அல்ல அவருடைய தகப்பனார் இந்திய குடியரசு கட்சியிலே அம்பேத்கருடைய கொள்கையை ஏற்றுக்கொண்டு லாலாவி

தந்தை அவர்கள் சிலர் இன்னைக்கு எல்லாம் நினைச்சிட்டு இருப்பான் எந்த கொடியே இருந்தா கூட பரவாயில்ல நாங்க மெஜாரிட்டி ஆயிட்ட அந்த கம்பத்துல வேற கொடி ஏற்றிருவோம் இன்னைக்கு அவரே அவர் இருந்த கட்சி அவர் கட்சி வச்சிருந்தார் மக்கள் தேசம் கட்சி கொடியை போட்டு அவங்க அப்பாவை தூக்கி இருக்கலாம் ஆனால் அவர் எதிரே உழைத்தாரோ யாரை ஏற்றுக்கொண்டாரோ எந்த நீல வர்ணத்தை அவர் பிடித்தாரோ அதைத்தான் அவருடைய உடலே போர்த்துவே என்று சொன்ன ஒரு மாபெரும் தலைவர் ஆக இவர்கள் போன்ற தலைவர்கள் நமக்கு நாம் கொண்டாடப்பட வேண்டிய தலைவர்கள் அவருடைய கருத்துக்களை உருவாக்கி கொண்டு வருகிற இளைஞர்கள் அவர் வழியிலே நீங்கள் எல்லாம் செயல்படுவதற்கு தயாராக இருக்க வேண்டும் இங்க பேசுற மாதிரி திமுக அண்ணா அவர் பேசிக்கிட்டே இருக்கணும்னா பல காலகட்டத்தில் பேசிட்டு இருக்கலாம் அண்ணா முறையை சொன்ன மாதிரி பட்டியலிடம் வெளியேற்றம் என்கிற சொல்கிற எந்த தலைவரும் விடக்கூடாது

நாங்கள் இந்த போன்றவர்களை போன்றவற்றை வைத்துக்கொண்டு வகிந்து கொள்ளலாம் என்று இருக்கிறது ஆனா பறையை ஓட்டை யாரை வச்சு வாங்க கொண்டிருந்த நிலை இல்லாத கதையாக ஒன்று கொண்டு இருக்கிறது தான் பறைய சொல்கிற எந்த விதமான கோரிக்கையிலையும் இந்த இரண்டு அளவு சுதலம் அண்ணா திமுகவா அதுல விடாமையா இருக்கிறான் கரெக்டா இருக்கிற ரெண்டு பேரும் இவன் அருந்துகிற மொதுக்கீடு எல்லாத்துலையும் எதிர்க்கிற திமுகவில் இருக்கிற அண்ணா திமுக கருணாநிதி கொண்டு வந்த உள் ஒதுக்கீட்டிலே ஒன்றாக இருக்கிறார்கள் அவர் எதிர்க்கவில்லை நம்முடைய சமூக வாக்குகளை பெறுவதில் எப்படியும் வென்றுவிடலாம் அவர்களை பற்றி சிந்தனையில் இருக்கிறது ஆக நாம் அதற்கான சிந்தனையை நம்முடைய தலைவர்கள் மறைந்த தலைவர்கள் விட்டு சென்றிருக்கிற பணிகளை நமக்கான கோரிக்கைகளை வென்றெடுப்பதற்கான ஒரு அரங்கமாக இதை உருவாக்கிக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நேரம் இருக்க முடியா மீண்டும் ஒரு முறை அருமை என்னம் சார்த்தை பாக்கராஜ் அவர்களுக்கு என்னுடைய நீல வணக்கத்தை நீல அஞ்சலியை தெரிவித்து விடைபெறுகிறேன் நன்றி தேவி